யார் உண்மையான சீடர்? கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருவையோடு இணைந்து பொது காலத்தின் முப்பத்தி ஒன்றாம் வாரத்திலே புதன்கிழமையிலே இன்றைய லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் உண்மையான சீடர் என்பதை தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கின்றார். யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய், தந்தை, பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரை முழுமையாக பின்பற்றுகிறார்களோ, யார் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான சீடர்கள் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இதைத்தான் பவுலடியார் சொல்லுவார், கிறிஸ்துவை தனதாக்கிக் கொள்ள நான் எல்லாவற்றையும் வெறும் குப்பை என கருதுகிறேன் என்று கூறினார். அந்த அளவுக்கு கிறிஸ்துவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பொழுது நாம் எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய ஒரு மனநிலையானது நமக்குள்ளே உருவாகும். இன்று ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணிப்பதற்கு நம்முடைய மனநிலை ஆனது இந்த உலகத்தில் உள்ள செல்வங்களுக்கும், இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்களுக்கும், இந்த உலகம் தரக்கூடிய பட்டத்திற்கும் புகழுக்கும் சுயநலத்திற்கும் அடிமையாகி இருக்கக்கூடிய மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே தான் அவர்களால் உண்மையான ஆண்டவருடைய சீடனாக இருக்க முடியவில்லை. பேரளவில் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி, பேரளவில் சீடன் என்று சொல்லி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையான சீடனாக இருக்கக்கூடியவர்கள், உண்மையான சீடத்திகளாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்களை முழுவதும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு நமக்கு நன்றாக தெரியும், இறை அழைத்தல் மிகவும் குறைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே இன்றைய பெற்றோர்கள் ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய முதல் செல்வமாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக இந்த உலகம் தரக்கூடிய சொத்து, பணம், இந்த உலகம் தரக்கூடிய எல்லா விதமான தீய செயல்பாடுகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை அருட்தந்தையாகவோ அருட்சகோதரியாகவோ அனுப்புவதற்கு தியாகம் செய்யக்கூடிய அந்த ஒரு மனநிலை இல்லாமல் போய்விடுகிறது. ஏனென்று சொன்னால், எனக்கு பின்பு என்னுடைய சொத்தை என்னுடைய பிள்ளை பார்க்க வேண்டும், எனக்கு பின் என்னுடைய எல்லாவற்றையும் என்னுடைய பிள்ளைகள் கவனிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனநிலை, அந்த ஒரு தாக்கம் அதிகமாக இருப்பதால் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்புவது கிடையாது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, இன்றைய நவீன உலகிலே அலைபேசியினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதால் இளைஞர்களும் இளம்பெண்களும் கடவுளுடைய பணிக்கு முன் வராமல் அந்த அலைபேசி மோகத்திலே வாழக்கூடியதால் அதிலே தன்னுடைய வாழ்வை இழக்கக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். இன்னும் சிறப்பாக பெற்றோர்கள் கூறக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, என்னுடைய வீட்டிலே என்னுடைய கணவர் மிகவும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவராக இருக்கிறார், பொருளாதாரத்திலே நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம், எனவே என்னுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு படிக்க வைத்து அல்லது நல்ல ஒரு வேலைக்கு அனுப்பினால்தான் என்னுடைய குடும்பத்தை கவனிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்புகின்ற பொழுது அன்றாடம் அவர்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவ்வாறு ஜெபிக்கின்ற பொழுது ஒருவேளை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார் என்று சொன்னால், போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தின் வழியாக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடியவராக இருப்பார். அதே போலவே இன்னும் சிறப்பாக பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கடவுளுடைய பணிக்கு அனுப்பாமல் தடுத்து வைத்திருக்கின்ற பொழுது என்ன ஆகிறது என்று சொன்னால், அந்த குடும்பத்திலே கிடைக்க வேண்டிய நிறைவான ஆசீரானது தடைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நாம் பார்க்க முடிகிறது. எனவே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்புகின்ற பொழுது, அந்த குழந்தைகள் உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கின்ற பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளும் ஒரு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே படிப்படியாக சரியாகக்கூடிய நிலையையும் நாம் அதிகமாக உணர முடியும். இன்னும் சிறப்பாக பார்க்கின்ற பொழுது ஒரு சில பெற்றோர் கூறக்கூடிய வார்த்தை, எனக்கு ஒரு பையன் அல்லது ஒரு பொண்ணு தான் இருக்கிறது, நான் எப்படி என்னுடைய பிள்ளையை கடவுளுடைய பணிக்காக அனுப்ப முடியும்? அன்று நம் தாய் அன்னை மரியாள், ஆண்டவர் இயேசு எனக்கு ஒரே பையனாகத்தான் இருக்கிறார், எனவே கடவுளுடைய பணிக்காக அவரை அனுப்ப முடியாது என்று நினைத்திருந்தால் இன்று நமக்கு மீட்பு கிடைத்திருக்காது, இறப்பிலிருந்து நாம் உயிர்ப்பை பெற்றிருக்க மாட்டோம். இன்னும் சிறப்பாக நம்மாம் நாம் கிறிஸ்தவர்களாக இந்த அளவிற்கு உலகம் முழுவதும் விரிந்து பரவி இருக்க மாட்டோம். ஆக அன்னை மரியாளுடைய தியாகத்தின் காரணமாகத்தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே மீட்பை கொண்டு வந்தார். இவ்வாறு பெற்றோர்களாகிய நாமும் பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் தியாகம் செய்வதன் வழியாகத்தான் இந்த உலகத்திலே என்ன செய்ய முடியும், ஆண்டவர் விரும்பக்கூடிய நிலையான அமைதியான இறையாட்சியை கட்டி எழுப்ப முடியும். அவ்வாறு செய்கின்ற பொழுதுதான் நாம் அனைவரும் உண்மையான சீடர்களாக சீடத்திகளாக வாழ முடியும். எனவே ஆண்டவர் இயேசுவை தனதாக்கிக் கொள்ள இந்த உலகம் தரக்கூடிய எல்லா விதமான இச்சைகளையும் எல்லா விதமான செல்வங்களையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை ஒப்பற்ற செல்வமாக பற்றி கொண்டு நாம் பயணிக்கின்ற பொழுது கண்டிப்பாக நாம் நிலை வாழ்வையும் உண்மையான சீடர்களாகவும் சீடத்திகளாகவும் வாழ முடியும். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.